ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்க ரவையை வச்சு சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு கப்பு ரவை எடுத்துக்கிறோம். அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி அப்படியே ஊற்றிக்கலாம். இந்த நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சர்க்கரை பால் காய்ச்சிக்கலாம். இப்போ இதுலேருந்து ஒரு கப் தண்ணி எடுத்துக்கணும். இதிலே ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கணும்.
ஒரு கப்பு சர்க்கரை இதில் போட்டுக்கலாம். அப்படியே
5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது கூட ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கணும். மிக்ஸ் பண்ணணும். இப்போ சர்க்கரை பாவு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கோங்க, குழி இருக்கிற மாதிரி. இந்த மாதிரி வச்சுட்டு எண்ணெய் எல்லா குழியிலையும் ஊற்றிக்கோங்க. நெய் வேணால் நெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெய் இருந்தாலும் நெய் ஊற்றிக்கலாம். இப்படி ஊற்றிக்கோங்க. இப்படி ஊற்றிக்கோங்க. எல்லா குழியிலையும் நம்ம எல்லாத்துலேயும் ஊற்றியாச்சு. அடுப்பு சிம்மிலே வைங்க, இல்லைன்னா கருகிரும். கருப்பட்டி பாவு ஊற்றுனதுனால நம்மளுக்கு செவந்தது தெரியாது. அதனால நான் உள்ளே வேகாமல் இருக்கும். சீக்கிரமாக செவந்துடும். அதனால் நல்லா வேக வைக்கணும். சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாத்தையும் அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே திருப்பி போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.